வணக்கம் மகிழன்.
வணக்கம்.
கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த ஈரோடு தேர்தல் காலத்துல பெரியாரிஸ்டுகள் ஒரு 4 பேர் வந்து <laughs> கலவரம் பண்ணியிருக்காங்களாமே.
ம். கலவரம் பண்ணியிருக்கிறாங்க. அது எதிர்பார்த்த ஒண்ணுதான்.
ம்
என்றைக்கு அண்ணன் seeman அவர்கள் பெரியார் மீது மிக கடுமையான விமர்சனங்களை வைக்க தொடங்கினாரோ அன்றிலிருந்தே ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் கதற தொடங்கிட்டாங்க.
ம்
அவங்களுக்கு பதற்றமும் அதிகமாயிடுச்சு.
ம்
ஏன் இந்த பயம் பதற்றம் அப்படின்னு பார்த்தா, இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் கட்டி எழுப்பி வைத்திருந்த பெரியார் என்கின்ற பிம்பம் அவர்கள் கண் முன்னாடியே சுக்குநூறா உடைக்கப்படுது.
அதுவும் சொந்த ஊர்ல அவருடைய
ஆமா, பெரியார் பிறந்த சொந்த ஊரிலேயே அந்த பிம்பம் என்பது உடைக்கப்படும் போது அவர்களால தாங்கிக்கவே முடியல. பதற்றத்துல என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் அப்படின்னே தெரியாம தொடர்ச்சியாக அண்ணன் சீமானுக்கு எதிராக பல அவதூறு பரப்புரைகள், சில பல சில்லறைகளை ஏவி விட்டு அண்ணன் seeman அவர்களை ஒருமையில பேசுறது, திட்டுறது, இது மாதிரியான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனுடைய உச்சமாகத்தான் இன்றைக்கு வம்படியா வந்து நம்ம கிட்ட கலவரம் செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
பரப்புரையே செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, பரப்புரையே செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த கலவரம் நடந்த பகுதிகளில் முதன்மையான செய்தி ஊடகத்துக்கு அவங்க பேட்டி கொடுத்துருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவாலயத்துக்குள்ள போய் பரப்புரை செய்யறாங்க, இது தேர்தல் விதிமுறைக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க.
ம்
சத்தியமா நாம அப்படியெல்லாம் எதுவுமே செய்யல.
ம்
அதாவது தேவாலயத்துல வழிபாட்டை முடித்துவிட்டு வருகின்ற நபர்கள் கிட்ட தான், ஆமா, நபர்கள் கிட்ட தான் நாம வந்து
வெளியே வர்றப்போ மக்கள் கிட்ட. ஆமா. ம்
துண்டறிக்கை கொடுத்துட்டு பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அது வழக்கமான ஒரு செய்யறது தானே, எல்லாரும் செய்யறது தான்.
வழக்கமா எல்லாரும் செய்யறது தான், உண்மைதான். இப்ப யாருமே வந்து ஆமா வழிபாட்டு தலங்களுக்குள்ள போயிட்டு, அது கோவிலோ தேவாலயமோ மசூதியோ எங்கேயுமே வழிபாட்டு தலங்களுக்கு உள்ள போயிட்டு பரப்புரை செய்யக்கூடாது.
மசூதிகள் வெளியே
ஆனா வழிபாட்டை முடித்து விட்டு வெளியே வருகின்ற பக்தர்களிடம் தாராளமா நாம வந்து பரப்புரை செய்யலாம். இதைத்தான் நாம செஞ்சோம். ஆனா இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, சர்ச்சுக்குள்ளேயே போய் பண்ணாங்க. நாம எங்கேயுமே போய் அந்த மாதிரி எல்லாம் செய்யவே இல்லை.
ஏன் இப்படி பச்சை பச்சை பொய்யா அள்ளி வீசுறாங்க?
பொய். அதுதான் சொல்றேன், திராவிடம்னாலே திரிபு, புரட்டு, பொய் இதானே.
ம்
அதே வேலையத்தான் இங்கேயும் பார்த்து இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க.
ம்
கையில ஒரு பிட்டு நோட்டீஸை வச்சுக்கிட்டு அதுல அண்ணன் சீமானோட படத்தை ஆபாசமா சித்தரிச்சு வச்சுக்கிட்டு ஆபாசமா அதுல எழுதிக்கிட்டு நீங்க ஒரு வேட்பாளரை ஆதரிச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்க பெயர் நினைவுல இல்லை, ஆனா கால்குலேட்டர் சின்னத்துல நிக்கிறாங்க. அவங்கள ஆதரிச்சு வேலை செய்யறீங்க.
ம்
செய்யுங்க. தேர்தல் காலத்துல போட்டி போடுறதுக்கு
அவங்கள ஆதரிச்செல்லாம் வேலை செய்யல. நான் நேத்தைக்கு பார்த்தேன், திருமுருகன் காந்தி வந்து பரப்புரை செய்யறாரு.
சொல்லுங்க.
நீங்க சொன்ன அந்த கால்குலேட்டர்ல போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர் வெண்ணிலாவா அவங்க பேரு, அவங்கள பக்கத்திலே வாகனத்துல வச்சுக்கிட்டு நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, சீமானுக்கு மட்டும் ஓட்டு போடாதீங்கன்னு பேசுறாரு.
ஆ ஆ ம் அப்புறம் நீ எதுக்குடா அந்த அம்மாவை பக்கத்துல வச்சிருக்கிற?
அந்த அம்மா அப்படியே ஒரு மாதிரியா கிட்டத்தட்ட திருமுருகன் காந்தி வந்து முறைச்சி பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ
என்னடா இது?
நேற்றைக்கு அவர்கள் கொடுத்த துண்டறிக்கை ஒண்ணு என் கைக்கு வந்துச்சு. அந்த அம்மாவிற்கு ஆதரவாகத்தான் இவங்க தேர்தல் களத்துல வந்து பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த அம்மாவுக்கு கூட இவங்க நேர்மையா இல்லை.
இல்லை.
அவங்கள பக்கத்துல வச்சுக்கிட்டே நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க. அது என்னது அது துண்டறிக்கையில அவ்வளவு ஆபாசமான சொற்களை பயன்படுத்துறது?
ம்.
இதையெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்?
ம்.
அப்ப அங்க இருந்துகிட்டு வந்து வம்பு வளர்க்கும் போது நாம என்ன அடி வாங்கிட்டா போக முடியும்?
திராவிட நாகரிகமா இருக்குமோ? இதுதான் திராவிட நாகரிகமா?
அதேதான் அதேதான், இதுதான் திராவிட நாகரிகம். பொது வெளியில அசிங்க அசிங்கமா பேசுறது தான் அவர்களுடைய தலைவரான பெரியார் காலத்துல இருந்து தொன்று தொட்டு நடந்துகிட்டு இருக்கிற ஒரே நிகழ்வு என்னன்னா, பொது வெளியில மக்களை அசிங்க அசிங்கமா பேசுறது, தலைவர்களை அசிங்க அசிங்கமா திட்டுறது.
ம். ம்.
இதைத்தான் இன்னைக்கும் செஞ்சாங்க. அவங்க தான் நம்ம கிட்ட வம்பு சண்டைக்கு வந்தாங்க.
நான் கூட ஒரு 100 பேராவது வருவாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு பில்டப் கொடுத்தாங்க.
4 பேரு, 4 பேர் தான்
4 பேர். நேத்தைக்கு திருமுருகன் காந்தி பரப்புரை செய்யறப்ப 4 பேர் தான் இருந்தாங்க.
எப்பவுமே 4 பேர் தான் இருப்பாங்க. ஒரு மாவட்டத்துக்கு 4 பேர் தான் அதிகபட்சம்.
4 பேர்.
ஒரு ஷேர் ஆட்டோவில் ஏத்திரலாம் இவங்க எல்லாரையும். நான் என்ன கேட்குறேன், அந்த கூட்டத்திலேயே அதான் சொல்றேன், இல்ல மிஞ்சி மிஞ்சி பொறுக்கி போட்டா ஒரு ஷேர் ஆட்டோ தேரும், அவ்வளவுதான்.
ஷேர் ஆட்டோவில் 6-7 பேர் வரைக்கும் ஏறலாம்.
இப்ப அந்த பிரச்சனை நடந்த இடத்துல இந்த தாப்பேத்திகாவோட மாவட்ட செயலாளர் ஒருத்தர் பேசுறாரு.
இந்த வயசான தாத்தா ஒருத்தர்
வயசான தாத்தா, இன்னைக்கு வந்து பெட்ரோல் குண்டு வீசுவோம். யார் முன்னாடி? டிஎஸ்பி முன்னாடி.
டிஎஸ்பி யார்?
டிஎஸ்பி முன்னாடியே பேசிட்டு போறாரு. நடக்கும் எழுதி வச்சுக்கோங்க, நாங்கெல்லாம் இதெல்லாம் அனுபவப்பட்டவங்க.
ம்.
அவராவது பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
ம்.
நான் வந்து அவருன்னு சொல்றேன், நம்ம அண்ணனை.
ம்.
அவங்க அப்படிலாம் பேசல,
அவன் ஆரம்பத்துல இருந்தே வாடா போடா, அவன் திருமுருகன் காந்தியே வாடா போடா, அவன் இவன் தான் பேசுறான் நேத்திக்கு.
அதை தான் சொல்றேன். அவன் யாரு முதல்ல அவனை கேட்கறான், அவன் யாரு? இவனுக்கெல்லாம் வந்து இப்படிதான் பேசணும். அவன் யாரு? ஆள் அட்ரஸே இல்லாத இருந்த பையன் இன்னைக்கு அண்ணன் சீமானை திட்டி புகழ் தேடுற பாக்குறான். புரியுதா? இவன்லாம் வந்து அண்ணனை வந்து சவாலுக்கு கூப்பிடுறான். நாங்க தான் தயாரா இருக்கிறோமே, எங்க கிட்ட பேசு முதல்ல. எங்க அண்ணன் உன் கூட எல்லாம் பேச வர மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
உனக்கு ஓனர் ஒருத்தர் இருக்கிறாரு இல்ல, ஸ்டாலின், அவரை கூப்பிடு.
ம். சரி, அவரை வர சொல்லு.
அவர்கிட்ட வந்து எங்க அண்ணன் விவாதம் பண்ணுவார், சரியா?
ம்.
உன் கூட பேசுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், வா அப்படின்னு கூப்பிட்டோம். நீ வரல, நீ பயந்தாங்கோழி.
ம்.
நடு ரோட்ல நின்னுகிட்டு எங்க அண்ணனை பார்த்து பயந்தாங்கோழி அப்படிங்கிற. ஏன்டா டே, உனக்கு தைரியமா இருந்தா நீ கட்சி ஆபீஸ முற்றுகையிட வந்திருக்கணும்.
ம்.
நீ கோழத்தனமா அவரோட வீட்டுக்கு போன, வீட்டுக்கு கூட போல, வீட்டுல இருந்து 1 கிலோமீட்டர் முன்னாடி முடி வெட்டுற கடைக்கு முன்னாடி இருந்துகிட்டு அந்த கடையோட வியாபாரத்தை கெடுத்து அங்க முற்றுகை செஞ்சு ரோட்ல நின்று கத்திட்டு போன.
ம். நேத்தைக்கு இங்கே அதுதான் நடந்துச்சு. அண்ணன் அதான் நேத்தைக்கு வந்து அதான் அதான்.
அதேதான் எல்லா இடத்துலயும் அதைத்தான் பண்ணுவானுங்க. உங்களை சீன்றதுக்கு யார் இருக்கா? நீங்க பேசுறத கேட்கறதுக்கு ஒருத்தன் இருக்கானா? பொதுமக்கள் வந்து கூடுறாங்களா?
ம்.
இப்ப ஒண்ணும் இல்லை, பெரியாரை எதிர்த்து பேசிவிட்டு இதே ஈரோட்டு மண்ணில் சீமானை வெற்றி பெற விட மாட்டோம் அப்படின்னு தான் நீ வந்து இங்க பரப்புரை செய்ய வந்த.
ம்.
பெரியார் மீது மக்களுக்கு உண்மையாகவே பற்று இருந்திருந்தால் உன் கூட்டத்துக்கு மக்கள் தானா வந்திருக்கணும்ல. யாராவது ஒருத்தன் வந்தானா, பொதுமக்கள் வந்து சரி திருமுருகன் ஏதோ பேசுறாருன்னு கேட்டாங்களா? 5 பேர் ஒருத்தர்,
திருமுருகன் யாருன்னு தெரிஞ்சாதானங்க வருவாங்க.
அவ்வளவுதான். உங்க தலைவருக்கும் அவ்வளவுதான் மரியாதை, உனக்கும் அவ்வளவுதான் மரியாதை. ஆனா தினம் தினம் அண்ணன் சீமானுடைய தேர்தல் பரப்புரைக்கும் சரி பொதுக்கூட்டத்திற்கும் சரி மக்கள் தன்னெழுச்சியாக திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு நடந்த கூட்டத்துல கூட பள்ளி மாணவர்கள் பேருந்துல போகும்போது அவ்வளவு உற்சாகமா கையை காட்டி அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு போனாங்க.
போனாங்க. அந்த இடம் முழுக்க டிராஃபிக் ஆகி
அப்போ உங்களுக்கு என்ன வரவேற்பு இருக்கு? நீங்க என்னைக்கோ வழக்கு ஒழிஞ்சு போயிட்டீங்க, சரியா? திரும்ப திரும்ப பெரியார் பெரியார் அப்படின்னு அந்த பிம்பத்தை எடுத்துக்கிட்டு வந்து முன்னாடி வச்சீங்கன்னா அதை சுக்குநூறா உடைக்கிறத தவிர எங்களுக்கும் வேற வழி இல்லை. சரி, ரெண்டாவது இந்த பிரச்சனைக்கு வந்துருவோம்.
ம்.
அப்ப இந்த கைகலப்பெல்லாம் நடந்து முடிஞ்சு காவலர்களை வந்து விலக்கி விட்டுட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பும் போது ஒருத்தர் சொல்றாரு, இன்று மாலை நடக்கிற பொதுக்கூட்டத்துல நான் பெட்ரோல் பாம்பு வந்து வீசுவேன், இது நடக்கும் அப்படிங்கிறாரு.
ம்.
உடனே அந்த நபரை கைது செய்யணும்ல,
உடனடியா ரிமாண்ட் பண்ணியிருக்கணும் இல்ல அவரை.
ரிமாண்ட் பண்ணியிருக்கணும்.
ம்.
சம்பந்தம் இல்லாம பிரச்சனையை தூண்டி விட்டது நீ.
ம்.
பெட்ரோல் பாம்பு வீசுவேன் அப்படின்னு போலீஸ் முன்னாடியே சவால் விடுற, காவலர்கள் உன்னை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆனா நாம ஒரு தேர்தல் பரப்புரை நடத்த போனா அனுமதி கிடையாது, ஒரு மேடை போட்டு பேசணும்னா அனுமதி கிடையாது, அவ்வளவு தடை.
அனுமதி கிடையாது.
எங்களுக்கு இவ்வளோ தடை இருக்குல்ல, இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல, அவனுங்கன்னா என்ன வேணாலும் பேசுவானுங்க.
ம்.
நாங்க பெட்ரோல் குண்டு வீசுவோம் அப்படின்னாலும் நீங்க கண்டுக்க மாட்டீங்க.
ம்.
அப்ப காவல்துறையும் அவங்களுக்கு உடந்தையா இருக்கா? இந்த கேள்வியும் வருது இல்ல. அப்ப இவ்வளவு தடைகளையும் மீறித்தான் அண்ணன் சீமானும் அக்கா சீதாலட்சுமி அவர்களும் இந்த களத்துல நின்று போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். இப்போ திமுக காரங்களை காணவே இல்லை, இவங்க தான் வந்து நிற்கிறாங்க.
அது நான் வந்ததுல இருந்து அதைத்தான் எதிர்பார்த்தேன், எங்க ஆளையே காணோம் அப்படின்னு. அது வந்து ஒரு டெக்னிக்கா. இப்ப மேடை போட்டு பேசினா யாரை எதிர்த்து பேசணும், யாருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு பேசணும்.
நாம் தமிழர் கட்சி எதிர்த்து பேசணும், அண்ணன் seeman அவர்களை பேசணும்.
அந்த பேரை சொல்லணும்ல, அவங்களே அடையாளப்படுத்தின மாதிரி ஆயிடும்ல.
ம்.
3 அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்களாம், சரியா, நிறைய எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப அவங்கெல்லாம் பேசும்போது பேரை சொல்ல வேண்டிய அவசியம் வருமா?
ம்.
அது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால எங்கேயும் கூட்டம் போட்டு எல்லாம் பேசல.
ஆமாம். ஓ.
அதுக்கு பதிலா எல்லா பகுதிகள்லையும் பணப்பட்டுவாடா நடந்துகிட்டு இருக்கு.
ம். நடந்துட்டு இருக்கு. ஆமாம்.
நேற்று மாலை வந்து பரப்புரை கூட்டம் இறுதி ஊர்வலம் நடக்கும் போகுது. நானும் வந்து வீதி வீதியா நடந்து போறேன். வார்டுக்கு ஒரு பணிமனையை வச்சுக்கிட்டு வாக்காளர் பட்டியலை கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையா அழைச்சி காசு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
தினமும் காசு கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். இந்த தேர்தல் ஆணையம் இருக்கா இல்லையா?
இதெல்லாம் நியாயமா? அது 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 இன்னும் ஒரு கொடுமை.
ம்.
இவங்க இந்த தெருவுல பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பக்கத்து தெருவுல காவலர்கள் நின்னுகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதே ஊர்வலத்துல நாம போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு தேர்தல் அதிகாரி நம்ம ஊர்வலத்தை படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம். பணம் கொடுக்கறத விட்டுக்கிட்டு நம்மளை வந்து
ஏதாவது காரணம் சொல்லி பணம் கொடுக்கறத விட்டுட்டு நம்மளை வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
எதுக்கு? இவங்க வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்திட்டாங்க, அனுமதி இல்லாத இடத்துல ஊர்வலம் போயிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, அப்படி பேசிட்டாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி வழக்கு போடணும்.
ம். ம்.
இதுக்கு தான் நானே பார்த்தேன்.
ம். ம். ம்.
கழுத்துல வந்து எலெக்ஷன் கமிஷன் ஐடியை போட்டுக்கிட்டு கேமராவை வச்சுக்கிட்டு நம்ம ஊர்வலத்தையும் பரப்புரை வாகனங்களையும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
சார், அங்க பக்கத்து தெருல பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது.
ம்.
ரேஷன் கடையில மக்கள் எப்படி அரிசி பருப்பு வாங்குறதுக்காக வரிசையில நிற்பாங்க, அது போல ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் கூட்டமா நிற்கிறாங்க.
ம்.
வாக்காளர் பெயர் பட்டியலை பார்த்து இவங்க தானா அப்படிங்கிறத சரி பார்த்துக்கிட்டு ஒவ்வொருத்தர் கையிலையும் காசு கொடுத்துட்டு இருக்காங்க. நானே பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன். இதுக்கு எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க?
ம்.
பேசாம ஏலம் விட்டு போங்க.
விட்டு போங்க.
நாங்க எதுக்கு நம்பிக்கையா வந்து சரி மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, தேர்தல் நேர்மையா நடைபெறும், ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நாங்க எதுக்கு நம்பணும்?
ம். தேவையில்லை, தேர்தலையே நடத்தாம இருந்துருக்கலாம்.
தேர்தலையே நிறுத்திட்டு போயிடலாமே, ஏலம் விட்டு போயிடலாமே தொகுதியை, ஆளுங்கட்சிக்கு தான் வந்து சொந்தம் அப்படின்னு. அப்ப இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை.
ம்.
நாம எந்த இடத்துலையும் ஜனநாயகத்தை மீறி வன்முறையை கையில எடுக்கல. இவங்க தான் வம்படியா வந்து நம்ம கிட்ட சண்டை போடுறாங்க.
இப்போ இந்த பெரியாரிஸ்டுகள் விவகாரத்துக்கே வருவோமே.
ம்
கடந்த ஒரு மாத காலமாகவே பெரியாரிஸ்டுகள் வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக நாங்கள் வந்து அவரை பேச விட மாட்டோம், அவரை வந்து நடமாட விட மாட்டோம்.
ஆமா ஆமா,
இப்போ இன்னைக்கு கூட அந்த வயசானவர் பாவம், அவர் என்ன சொல்றாருன்னா சீமானை நடமாட விட மாட்டோம் அப்படின்னு.
நடமாட விட மாட்டோம்.
அவர் பக்கத்துல தான் இருந்து பரப்புரை பண்ணிட்டு இருக்கிறார். சீமானே வா, ஏ சீமானே வா திருமுருகன் காந்தி நேற்றைக்கு பேசிட்டு இருக்கிறார் இல்லையா? seeman பரப்புரை செய்ய பயந்து பரப்புரைக்கே வரல அப்படின்னு. அதுல இருந்து ஒரு 500 மீட்டர் தாண்டி தான் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அண்ணன் seeman அவர்கள் பரப்புரை செய்கிறார்.
ஆமா,
இங்க பார்த்தா திருமுருகன் காந்தி அதே இடத்துல இருந்து 500 மீட்டர் தாண்டி 4 பேரோட பரப்புரை செஞ்சுட்டு இருக்காரு.
அட அதான் சொன்னேன்ல, எப்பவுமே பூட்டின வீட்டு முன்னாடி நின்றுகிட்டு தான் இவன் வீரவசனம் எல்லாம் பேசுவான். மற்றபடி இவனுக்கெல்லாம் பெரிய தைரியமே இல்லை. சரி, உங்ககிட்ட அவ்வளோ கருத்து இருக்குல்ல, அவ்வளோ வக்கனையா பேசுறல்ல, நாங்கள் தான் சவாலுக்கு கூப்பிடுறோம்ல, எங்களை ஜெயிச்சிரு, அதுக்கப்புறம் எங்க அண்ணங்கிட்ட வந்து பேசுறதா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். நேராக போய் அவர்கிட்ட தான் பேசணும்னா என்ன அர்த்தம்? சரி, அவர் முன் வச்ச விமர்சனங்களுக்கெல்லாம் முதல்ல பதில் சொல்லு.
நடிச்சா ஹீரோ தான்.
நடித்த ஹீரோ தான், இந்த துணை கதாபாத்திரம் எல்லாம் அவர் நடிக்க மாட்டார். சரி, ஓகே, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீ வந்து விவாதிச்சே ஆகணும் அப்படின்னா அண்ணன் seeman அவர்கள் இந்த ஒரு மாதமாக முன்வைக்கின்ற எல்லா விமர்சனங்களுக்கும் பதில் சொல்லு.
ம்.
பெரியார் அவர்கள் இஸ்லாமியர்களை பத்தி என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம், அதுக்கு காரணம் சொல்லு.
ம்.
ரெண்டாவது, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இன்னைக்கு பாஜக பேசுறத அன்னைக்கே பேசிட்டு போயிருக்கிறாரு, அதுக்கு பதில் சொல்லு.
ம்.
இப்படி பல விஷயங்களை அண்ணன் எடுத்து சொன்னாருல்ல.
ம்
இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு தன்னை நம்பி வந்த தொண்டனை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும். அதுதான் உண்மையான லீடருக்கு அழகு.
ம் ம் ஆமாம்.
57 சட்ட எரிப்பு போராட்டத்தை திராவிட இயக்கத்தவர்கள் மிகவும் பெருமையா பேசுவாங்க.
ம்
ஒன்றும் இல்லை, நவம்பர் மாதத்தை நாம வந்து தமிழ் தேசிய மாதமா கொண்டாடுவோம். ஏன்னா நவம்பர் 1 வந்து தமிழ்நாடு நாள்.
ம் ம் ம்
அதே மாதத்துல தான் நம்முடைய தலைவருக்கு பிறந்த நாள் வருது. அதே மாதத்துல தான் நம்முடைய
ம் ம்
நினைவேந்தல் நாளும் வருது. ஆனா அதை வந்து மடைமாற்றணும், அதை திசை திருப்பணும் அப்படின்னு கடந்த ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த திராவிட இயக்கத்தவர்கள் புதுசா ஒரு நாளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாங்க.
ம் ம்
என்ன நாள் சொல்லுங்க பார்க்கலாம்? சட்ட எரிப்பு நாள். சாதியை பாதுகாக்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தை எரித்த திராவிட இயக்க மாவீரர்களுக்கான நினைவு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நவம்பர் 26, 26ஆம் தேதி தான் அந்த நாளை வந்து கடைபிடிக்க தொடங்கினாங்க.
ம் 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 ம்
அதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த நாளை கொண்டாடி இருப்பாங்களா அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா இருக்காது.
ம்
சரி, ஓகே, ஒரு ஒரு ஒன்னுக்கு இந்த நாளை கொண்டு வந்துட்டீங்க. இன்னொரு நாள் இருக்குல்ல, அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா உதயநிதி பிறந்த நாள்.
ம்
எப்படியோ ஒன்று இவரோட பிறந்த நாளையும்
ம்
மறைக்கணும், மடை மாற்றணும். அதுக்கு இதையெல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாங்க. சரி, ஓகே, நான் வந்து குறை சொல்லலை.
ம்
1957 சட்ட எரிப்பு நாள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான போராட்டம் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதில் கலந்துக்கிட்டு பல பேர் தங்களுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணாங்க.
ம்
யாரை நம்பி வந்தாங்க? ஐயா ஈவேராவை நம்பி வந்தாங்க.
ம்
அந்த நபர்கள் வந்து பிற்காலத்தில் திகாவில இருந்து விலகி திமுகவுக்கு போயிட்டு தேர்தலில் போட்டி போட தொடங்கினாங்க.
ம்
ஒரு நியாயமான தலைவராக இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அரசியல் ரீதியா விமர்சனம் வைக்கிறீங்க, அது வேற விடயம்.
ஆமாம்.
இவர் என்ன தெரியுமா பண்ணாரு? அது எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை எரிச்சவன்லாம் தேர்தலில் போட்டி போட வரான், அவனை போய் நீங்க அனுமதிக்கிறீங்க?
ம் ம்
அப்படிலாம் அனுமதிக்க கூடாது. இன்னைக்கு கார்பரேஷன் தேர்தலில் போட்டி போடுறவன் நாளைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் போட்டி போடுவான், அதையும் விடுவீங்களா?
ம் ம் ம்
இவரை நம்பி போராட்ட காலத்துக்கு வந்தான் தெரியுமா, அவனை எல்லாம் கை ஆள் காட்டி கொடுக்குறாரு.
ம்
ஏ, இவன்லாம் சட்டத்தை எரிச்சவன், தேர்தலில் போட்டி போட வரான் பாரு, விடாத.
ம் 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 உள்ள
கேவலம், உன்னை நம்பி வந்தவனே நீ காட்டி கொடுக்குற.
ம் ம்
இப்படிப்பட்ட தலைவரைத்தான் இவங்க வந்து என்ன சொல்றாங்க? தன்மான தலைவர், தானை தலைவர், அவரை போல் வேறு யாராவது இருப்பார்களா?
ம்
இந்த விமர்சனத்தை அண்ணன் முன் வச்சார்ல, இதுக்கு உங்களோட பதில் என்ன?
ம் ஒரு பதிலும் இருக்காது. இப்போ இந்த தேர்தலில் திருமுருகன் காந்தி ஒரு வேட்பாளரை வந்து நிப்பாட்டி ஆதரிக்கிறார் இல்லையா?
அவரு நிப்பாட்டினாரா?
அப்படிதான் சொல்றேன், அப்படிதான் அது நீங்க சொல்றீங்க.
தமிழ் புலிகள் கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் அவங்க.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, தோழர் திருமுருகன் காந்தியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், இதை தான் சொல்றாங்களே தவிர வேற யாருடைய பெயருமே அவங்க சொல்லலை.
ஓ சரி,
அங்க வந்து அந்த வேட்பாளரை அடையாளப்படுத்துறப்ப திருமுருகன் காந்தியினுடைய அவருடைய அமைப்பினுடைய வேட்பாளர் போன்றதை அவங்க வந்து கொண்டு போறாங்க.
சரி,
நான் என்ன கேட்கிறேன்னா, அவருக்கு தான் தேர்தல் அரசியலில் உடன்பாடு இல்லை இல்ல, தேர்தல் அரசியலில் உடன்பாடு இல்லாத ஒருத்தர் எப்படி எதுக்காக வேட்பாளர் நிப்பாட்டணும், எதுக்கு ஆதரிக்கணும்?
அதான் சொல்றேன், நாடகம். அவருக்கு என்னைக்கு தேர்தல் அரசியல்ல உடன்பாடு இல்லாம இருந்துச்சு?
அவர் தான் சொல்றாருங்க, நான் அவர் சொல்றது தான் சொல்றேன்.
வைகோவை ஆதரிச்சு இவர் வந்து தேர்தல் பரப்புரை செய்யலையா?
ஆதரிச்சாரு, ஆதரிச்சாரு, ஆதரிச்சாரு.
ஆதரிச்சார் இல்ல? 2019 நாடாளுமன்ற தேர்தல்னு நினைக்கிறேன், இல்ல 2021 சட்டமன்ற தேர்தலின் போது கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான மயூரா ஜெயக்குமாரை ஆதரிச்சு வேலை செய்யலாம் அப்படின்னு மே 17 இயக்கத்தில் முடிவெடுக்கப்பட்டதா இல்லையா?
ம் ம் சொல்லுங்க மிஸ்டர் திருமுருகன் காந்தி.
உண்மையை சொல்லணும். மே 17ன்னு எதுக்கு சார் உங்க இயக்கத்துக்கு பேர் வச்சீங்க?
ம்
2009 மே 17ஆம் தேதி நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் நம்முடைய நாட்டில் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள்.
ம் ஆமாம். ம்
அந்த நாளை நினைவு கூறும் விதமாகத்தான் அதே பெயரை என்னுடைய இயக்கத்திற்கு வச்சேன்னு சொல்றாருல.
ம்
அந்த இனப்படுகொலைக்கு துணை போன காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வேட்பாளரை ஆதரித்து தேர்தலில் பரப்புரை செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்தீங்களா இல்லையா? எடுத்தீங்க தானே?
எடுத்தாரு.
அப்புறம் நீ என்ன வந்து நாடகம் நடத்துற? உன்னை பத்தி தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ம்
சரி, போன நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதியில வத்திப்பட்டி சின்னத்துல யாருக்கு வாக்கு கேட்டு போன?
துறை துரை வைகோ.
யாருக்கு ஆதரவா போன? போட்டோவோட நம்ம தமிழ் தேசிய பேரியக்கத்தை சேர்ந்த அண்ணன் அருணபாரதி அவர்கள் விமர்சன கட்டுரை எழுதி இருக்கிறாரு. அதுக்கு உன்னோட பதில் என்ன?
ம்
நாடகம், நடிப்பு,
பெரியாரிஸ்டுகள்னாலே அப்படிதானேங்க.
அவ்வளவுதான். இதுக்கு மேல இவனுங்களை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
முடிச்சிடலாமா?
அவ்வளவுதான்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.